ரொம்ப பிடிக்குமியா. ஒரு விதத்துல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை விடிய காலம் பாரு, இதே பூ போட்ட தும்ப பூ மாதிரியே இருக்கு.
பழம்பெரும் கலைஞர்.
இத்தனை அழுக்காகாது.
ஆமா
நிறைய பேர் இருக்கான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு இந்த குண்டி அதுல வச்சு தேப்பான் பாருங்க, மணல்ல தேய்ச்சி வைக்காம மக்கள் வெறும் கரகரையா இருக்கு.
ஆமா, தேய்ச்சி
இப்படி கட்டும் போது ஒருத்தன் வவுத்தால வேண்டானா என்ன வேண்டானான்னு தெரியாது, அப்படி இருக்கு.
இன்னமும் அவர் துணி அவர் தான்.
ஆனா ரொம்ப சுத்தமா இருப்பார்.
ரொம்ப நாகரிகம்.
ஒரு மனிதன் சுத்தமா இருக்கிறது எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் கேட்டீங்கன்னா நெகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மனிதன் சரியா நெகத்தை சரியா வெட்டி அவன் சரியா வச்சிருந்தானா அவன் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் அவன் சுத்தமா இருக்கான்னு அர்த்தம். நெகத்தை நல்லா வாச்சி வாச்சியா வளர்த்து வச்சிருந்தானா அவன் சுத்த பாண்ட தாயடி. ஆமா, இங்கு சிறந்த முறையில் தாளத்தை சேர்ந்த அன்பு அண்ணனுக்கு நன்றி. இங்கு கண்ணுக்கு ஒரு வண்ண திரைக்காவியம் அமைத்த சீன் அமைப்பாளர் அஜித் அஜய் மாப்பிளை சேங்கமணி வீரமங்கலத்தை சேர்ந்த உரிமையாளர் அருமை பாசுங்க அன்பு மச்சான் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இங்கு சிறந்த முறையில் கொட்டகை அமைத்த மதிமுறையாகுரிய கொட்டகை அமைப்பாளர் தண்டாயுத வாணி அமரடக்கை சேர்ந்த அன்பு உள்ளம் அவர்களுக்கு நன்றி. நாங்கள் சிறிதாக பேசினாலும் உங்கள் காதுகளில் தெள்ளத் தெளிவாக கனார் கனார் என்று ஒளிபெருக்கிய தவறும் ஒளிஒளி அமைப்பு சூர்யா ஆடியோஸ் கமலக்குடி. சூர்யா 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 அருமையான ஒளிபெருக்கிடா எப்படி இருக்குவாரு. இந்த மலையிலையும் படதா போட்டு சாம இந்த மாதிரி எது சூர்யா சூர்யா கமலக்குடி சூர்யா எப்படி இருக்கு?
உண்மையில நல்லா இருக்கு.
அருமையா போட்டுக்காரு. ஒரு நாடகம் சிறப்பா அமையினாவே முதல்ல அந்த ஒளிபெருக்கி செம்மையா இருக்கணும். இந்த ஒளிபெருக்கி தேர்வு செய்த அன்பு கிராமத்தை உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். மைச்செட் அமைகிறதும் மனைவி அமைகிறதும் ஒண்ணு. எல்லாருக்கும் பொண்டாட்டி கட்டணும் ஆசை இருக்கத்தான் செய்யும்.
இருக்கத்தான் செய்யுது.
அதுவும் கல்யாணம் ஆனவங்க தப்பிச்சுக்கிட்டேப்பா. இனிமே கல்யாணம் பண்றவங்க எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன். மைச்சட் அமைகிறது மனைவி அமைகிறது ஒண்ணுன்னா அதுல காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இனிமே உள்ள காலத்துல பொண்டாட்டி கட்டி குடும்பம் நடத்தணும்னா டப்பா கிழிஞ்சு வரும்.
ஏன்டா பயமுறுத்த? எல்லாருக்கும் ஆசை இருக்குமா இருக்காதாரா?
ஆசையை வச்சுக்கிட்டு மயிரை புடுங்கவா?
ஏன்டா நீ மட்டும் கல்யாணம் பண்ணி குஜாலா பண்ணலாம் என்னடா?
ஆஹ் என்னம்மா என்னம்மா இல்லப்பா, என்னம்மா நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண மாதிரி சொல்றேன்.
டேய் பயமுறுத்தாம சொல்றா.
இருடா, ஆஹ் இருக்கட்டும் விடா.
நீனும் நானும் ஒன்னாதான் பண்ணணும்.
ஏன் கேட்டீங்கன்னா கல்யாணம் பண்ணி டப்பா கிழிஞ்சு வரும்னு சொன்னா காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஒரு சிப்ப அரிசி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஆமா
ஆஹ் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் முன்னூத்தி ஐம்பது நானூறு கோடியா இருந்துருச்சு.
ஆமா மச்சான், ஆமா மச்சான்.
கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், மிளகு, திப்பிலி, மயிறு, மட்டை இதெல்லாம் வாங்கி கொடுத்து பொண்டாட்டி கட்டி நம்ம எல்லாரும் மயிரை புடுங்க.
அடட, அது சரி
இந்த அந்த அக்கா நினைக்குது. இப்படி வாங்கி கொடுக்க முடியாத வக்கத்தவைய உனக்கு என்ன மயத்துக்கு பொண்டாட்டி?
கேப்பா இல்ல,
அவங்க பூரா பொம்பளை பூரா நினைக்கிறாங்க. எனக்கு தெரியும் இப்போ நீ என்னென்ன கோணத்துல நினைப்பியன்னு தாய்மார்கள்லாம் நினைக்கிறது எனக்கு தெரியாமையா இருக்கு. ஆமா, நான் சொல்றேன் காரணம்லாம் சொல்ல மாட்டேன். ஆம்பளையோட கடமையை பெத்த பிள்ளையும் கட்டுன பொண்டாட்டி வம்பாடு விட்டு காப்பாத்துவேன் உழைச்சு.
உண்மை உண்மை
நீங்க தான் எப்படி செத்ததில் மட்டார் மட்டார்னு அடிச்சு பொண்டாட்டி பிள்ளை காப்பாத்துறேன் இல்லையா?
அதான் உண்மை. தெரிய மாட்டேங்குது
காப்பாத்துவேன். ஆனா பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கு சின்ன சண்டை வரும். சின்ன சண்டை வந்தவொடனே அந்த பொண்டாட்டி ஒரு வசனம் சொல்லுவா பாரு, அந்த ஈழக்காளிக்கே பொறுக்காத.
என்ன தம்பி சொல்லுவாங்க? என்ன மச்சான் அப்படி சொல்லுவாங்க?
ஆம்பளையோட கடமை பொண்டாட்டி பிள்ளையும் காப்பாத்துவேன்.
ஆமா
ஆனா பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் சின்ன சண்டை தான் குடும்பத்துல வரும்.
சரி,
உடனே சண்டை வந்த உடனே பொண்டாட்டி ஒரு வசனம் சொல்லுவா பாரு, உன்ட்ட வாக்கப்பட்டு நான் என்னத்தை சோத்த கட்டேன், இதுவரையும் எனக்கு என்னத்தை தொக்க தொக்க போட்டுக்க, எங்க அப்பா வீட்லயாவது நல்லா வச்சிருந்தேன், உடனே கட்டிட்டு வந்து சோற்றை போட்டு ஊமை குத்தா குத்துறியா சரியா பிடிச்ச புண்டை.
என்ன என்ன சொல்லுவாங்க?
இவன் கையில கட்ட முளைக்க கார் வண்டி அடிச்சு சாக சாக குடிச்சு இப்படி போட்டு குத்துறாண்டா சண்டாலே அப்படின்னா.
உழைக்க சாக
இப்படி சொல்லும் போது குடிக்காதவனா இருந்தாலும் ஒரு கோட்டை போட்டு வந்து மறுபடியும் உன் முகத்தா குத்துவேன். ஆமா, இது ஏன் சொல்றேன்னா இப்படி எல்லாம் சம்பாரிச்சு போட்டு நல்ல பேர் கிடைக்காத பொண்டாட்டி என்ன மயிருக்கு பொண்டாட்டி?
கொண்டாட்டி நல்லா போலாமே, நல்லா கொடுக்கலாமே, ஏற்கனவே நல்லா கொடுத்துருக்கு.
பேசாம ஜாமியார போயிடலாமே, காட்டுக்குள்ள கையை கொடுத்துடலாமே, கனகனன்னு இருக்குமே இந்த குளிருக்கு அதுக்கு. ஆமா, இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சூர்யா ஒளிபெருக்கி நேரத்தார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அதற்கடுத்தபடியாக பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு மதிமுறையாக உரிய இந்த நூறு கிராமத்தார்கள், இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கு எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த நாடக அமைப்பாளராகிய இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் கமலக்குடியை சேர்ந்த மதிக்குமரியா உரிய கே துரை மாணிக்கம் அன்பு அண்ணன் அவர்கள் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் அமைத்துள்ளார்கள். எங்களை சிறந்த முறையில் அழைத்து வந்த மரியாதைக்குரிய அன்பு மச்சான் வீரமங்கலத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் மச்சான் அவர்களுக்கு நன்றி. இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் இந்த பகுதியை சார்ந்த எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் மதிமுறையாக உரிய கமலக்குடியை சேர்ந்த சூர்யா ஒளிபெருக்கி நேர்த்தார் நம்ம. ஆமா, கே துரை மாணிக்கம் அவர்களுமே நாடுகள் சிறந்த முறையில் நாடகத்தை அமைத்துள்ளார் என்று கொண்டு ஆடல் அரசு அப்படியே சுத்தரி காமிக்கிட்ட அரசு பிள்ளைனா செம்மடா.
மச்சான் டேய் கிழடு கிட்டே சொல்லிட்டு இல்லையே.
ஏய், எல்லா ஊர்லயும் கேட்பாங்க, அப்பா கிழடு கட்டியே போடாதீங்கப்பா, சின்ன பிள்ளையா போடுங்கப்பா.
ஆமாடா,
இன்னைக்கு தாப்பா சின்ன பிள்ளையா போட்டுக்கிய, சின்ன பிள்ளைடா.
பாக்கப்பா நேரம் இந்த ஊரே இருக்கேன்.
இந்த ஒரு என் இதுக்குதான் இருக்கு, என் நெஞ்சுக்கு இருக்கு.
இப்படி சொல்றா பையன்.
இந்த கிராஸ்ல போகாதடா, இப்படி வாடா, மேன்மைப்படுத்தியே வாடா, இதுலயே போறியாடா சனியை பிடிச்சவனே, தலையில ஓட்ட எழுத்தா. இது வந்து இதுப்பா, இது வந்து ஜப்பான், அங்க பூரா வளர்ச்சி கம்மி. ஆமா, அருமையான பிள்ளை, சுண்டுன்னா தெரிக்கும் பாரு. எப்பா மூத்திர குச்சியோட இருப்பீடா, ரத்தம்பா
அவ்வளவு சிவப்பா
எம்மச்சாப்பு. அன்னை சூர்யா மைச்சத்தை சொல்லி ஒரு குண்டு பல்பு அங்க மாட்ட சொல்லி,
எதுல
இல்ல
அதுல ஓல்டர் இல்லப்பா நழுவி வந்துடாதா,
இரு இருக்குப்பா.
வழுக்கு
துண்டை சுத்திக்கிட்டு
துண்டை சுத்தினா காந்தாடா.
பழகப்படியா போட்டு வச்சிருக்காங்க.
பிள்ளை அருமையான பிள்ளைடா. என்ன பிள்ளை இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இப்படி எதற்க வச்சுக்கிட்டு ஒரு குண்டை நிறைய கஞ்சி ஊத்திக்கிட்டு நெஞ்சனமே இல்லடா, நெஞ்சனமே வேணாம்டா.
வச்சி
அந்த பிள்ளை இதை பார்த்துக்கிட்டே ஒரு குண்டா சோறு சாப்பிட்டு முகத்தை பார்த்துக்கிட்டு
எதைப்பா அது? ஏப்பா குண்டா அதுலயே ஊத்தி சாப்பிட வேண்டியானே.
கொல்லுமா அப்பா ராஜாக்களா, இந்த இன்னைக்கு பார்சல் சாப்பாடு கட்டிட்டு இருந்தீங்களே மீன் குழம்பு, அந்த குழம்பு ஊத்தி சாப்பிடாதீடா, எரியுதுடா. தயிர் சோறு மோர் சோறு. மதிக்கு மரியாதை உரிய மனைவியை சேர்ந்த மாலாதேவி அவர்கள் இடம் டான்ஸ் காமிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாப்பிள்ளையானி முன்னாலடி மகராசி கொண்ட கண்ணாலடி அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, என்ன ராஜாவின் பெண்டாட்டியே ஆடடி அது ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியே ஆண்டா பொண்ணு ஆடியம்மா கொஞ்சமா நம்ம நாட்டியம்மா ஆடடி அது ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியே குலுங்க குலுங்க ஆடடியே குலுங்க குலுங்க ஆடடியே.
நான் என்னத்தை சொல்றது, எல்லாருக்கும் ஆசை இருக்கத்தானே செய்யும். பொம்பளை பிள்ளை பிரச்சனைன்னு ஆசை வரத்தானே செய்யும். அண்டமா முனிவர்கள்லாம் இதுக்குள்ள வேண்டாம் அடங்கியிருக்கு.
ஆ, பூமிக்குள்ள பூமிக்குள்ள.
உங்கள் முன் பப்பனாக நடித்துக் கொண்டிருப்பவன் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கொல்லங்குடியைச் சேர்ந்த பி கே தன்ராஜ் அடியம் பப்புன்னு காமிக்கிறான். வளர்த்த ஐயாக்களா என்னை வரவழைத்து பெருமை சேர்த்த அன்பு இண்டலூரை சேர்ந்த அன்பு கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை அமைத்த மரியாதைக்குரிய அருமை சூர்யா ஒளிபெருக்கி நிலையத்தார் துரைமாணிக்கம். ஆமா, ரெண்டு அண்ணன் எல்லாம் சொன்னாங்க எங்கிட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் நாடகத்துக்கு வந்திருந்தேன். ஆமா, எங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க வந்து அப்படியே நாங்க மனிதனெல்லாம் நடமாடலாம் வாய்ப்பு கிடையாது. இந்த பிரம்ம பிடிச்சவன் எப்படி அலைவேன் அது மாதிரிதான் அலைவான். தூக்கம் இருக்காது. தினமும் நாடகத்துக்கு போறோமா போக வர தூங்க கொள்ள எந்திரிக்க முடியாது. அது மாதிரி மறந்து வரும். சில ஆளுகள் வந்து எங்களுக்கு நினைவுபடுத்தினாதே அது ஞாபகம் வரும். நம்ம ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்தேன். அதனால என்னை மீண்டும் மீண்டும் இந்த பகுதிக்கெல்லாம் வரவழைத்து பெருமை சேர்த்த என்னை வளர்த்த ஐயாக்களா இந்த இண்டலூரை சேர்ந்த அன்பு கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாடகத்தை அமைத்த துரைமாணிக்கம் அண்ணன் அவர்களுக்கும் எங்களை அழைத்து வந்த பாதுகாப்பான முறையில் அருமை மச்சான் வீரமங்கலத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் மச்சான் அவர்களுக்கும் எங்களை எல்லாம் அலைகடல் என திரண்டு காண வந்துள்ள இந்த மலையிலும் வாராமல் இந்த ஒன்றரை கிலோமீட்டர் வரப்புன்னு வாராமல் நம்ம இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு அரும்பாடுபட்டு வந்த அன்பு உயிரில் மேலான அன்பு ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களை சிறந்த முறையில் ஒளி நாடாவில் பதிவு செய்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய வீரமங்கலத்தைச் சேர்ந்த யூடியூப் சேனல் மாப்பிள்ளை A K A K A K media YouTube channel உரிமையாளர் அஜித் அஜய் அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு எங்களை சிறந்த முறையில் வலையொலியில் பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை அஜய் அஜித் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஒரு விஷயம் மறந்த பாருங்கப்பா.
என்னப்பா?
சோறு போட்டாங்களப்பா இந்த காட்டுக்குள்ள கோடாட்டி எங்களுக்கு எல்லாரும் ஆவுடையார் கோயில்ல ஹோட்டல்ல போட்டு, ஆமா எனக்கெல்லாம் நான் இப்படி ஊருக்கு வந்தனால எனக்கு ஒரு பொட்டண சோறு வாங்கிட்டு வந்தாங்கப்பா, நல்லா இருந்துச்சுப்பா. ஆமா, இந்த சாப்பாடுலாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து எப்ப சாப்பிட்டதுன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது. ஆமா, நண்பர்களா சேர்ந்து பார்சல் வாங்கிட்டு போய் இந்த கபடி இப்படிக்கு போகும்போது மொத்தமா நாலு பரோட்டா ஒரு ஆம்லெட்டை வாங்கிவிட்டு மங்கு மங்குன்னு ரப்புறது. ஆமா, அந்த காலம்லாம் போய் இன்னைக்கு அந்த நினைவுலாம் வந்துச்சு. அருமையான முறையில இந்த கம்மாய்க்கு பின்னாடி உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டேன். என்ன மீன் குழம்புல உரப்பு கொஞ்சம் ரொம்ப கம்மி.
கிளம்பி சொல்லிட்டு போயிரும்டா பாதிக்கல.
ஏய் அடே, வாய் மட்டும் எரியலடா, இங்க இருந்து எல்லாமே எரியுதுடா.
ஓ நான் வாங்கி சாப்பிட்டு வச்சுட்டேன் மச்சான்.
ஒரு குண்டை மிளகா பொடியும் கொட்டிருப்பாங்க இவ்வளவுடா. இருக்கட்டும். அற்புதமான முறையில் சாப்பாடு போட்டு அன்பு ஏற்பாடு செய்த கிராமத்தாருக்கு விழாவை நடத்தக்கூடிய அத்தனை மனமார நன்றி. ஆமா, போயிட்டு வரேன். இந்த பொம்பளை பிள்ளை காலத்தால் தள்ளி விடுவான். மழை, ஆமா, மழை திக்கு திக்குன்னு பிடிச்சாலும் பிடிக்கும்.
ஆமா மச்சான், சைட்டை தள்ளி விட்டு.
அதனால சல் சக்கு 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 சக்குன்னு பண்ணுவான். நீங்க வாட்டுக்கு சக்கு சக்குன்னு உட்காந்துருக்கணும். சக்கு சக்குன்னு சக்கு சக்குன்னு பரப்பிட கூடாது. ஆமா, நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். பழைய கட்டுகிறா?
Hello hello hello. நேற்று பெஞ்ச மலைகளே இன்னைக்கு முளைச்ச என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டாயே, நான் வளர்த்த செடிகளே மூணு கிளம் துளுக்களே, என்ன பார்த்து ஒரு பாட்டு சொன்னாலே. வாழ்க்கையில கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் கஷ்டம் இது இந்த இடம்தான். போதையில ஏறி நின்று பார்ப்பவருக்கெல்லாம் நான் எங்கு ஓடி வருந்தா. ஆடாத மலைகள் ஆட வைக்கும், பாடாதவனை பாட வைக்கும். அடி அடி அடியும் விழுந்தா அதுதான் வலிக்காது வலிக்காது தெரியாது. வாழ்க்கையில கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் இந்த இடம்தான். போதையில ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் நமக்கு ஓடி வருந்தா. நான் வண்டி போட்ட என் தங்கச்சிக்கு ஏழைய முடித்து வந்தேன். நான் வண்டி பாடி என் தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டு விட்டேன். அந்த கைகாலே என்ன அடித்தாலும் அது வலிக்காது, அது உறங்காது. ஒரு சொல்லாலே என்னை அடித்தால் அது மாறாது என்று மறையாது. பாட கிடைச்சாச்சு பந்தங்கள் போயாச்சு. வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு நொந்தவனுக்கெல்லாம் இந்த இடம்தான். போதையில ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் நமக்கு ஓடி வருந்தா. போனால் போகட்டும் போடா என்று பாட நான் ஒரு கவிஞன். ரவிவழி ராகவ ராஜா பாட நான் ஒரு கவிஞன் இல்லை. எங்கள் கட்சிதான் இல்லை ஆட்சி இல்லை, எங்கள் எதிர் கட்சிதான் எங்கள் இல்லை.
கட்சியில் யாரும் இல்லை, அந்த தங்கச்சி பக்கம் நியாயமில்லை. கட்சி கட்சி நலமாக வாழ்க்கையில் வந்து நொந்தவனுக்கெல்லாம் கோயிலே ஏறி பார்ப்பவனுக்கெல்லாம் ஓடி வரண்டா. ஆண்டாத மனையில் ஆட வைக்கும், ஆடாத மனையில் பாட வைக்கும். ஆடி ஆடி அடிக்க விழுந்தா அதுதான் வலிக்காது வலிக்காது தெரியாது. மக்களிலே கட்டிடந்து வந்தவனுக்கெல்லாம் தஞ்சம் இந்த இடம்தான். கோயிலே ஏறினு பார்ப்பவனுக்கெல்லாம் ஓடி வரண்டா.